தவெக தலைவர் விஜய் நேற்று அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருந்தார். இதுக்கு முன்னாடி வரையும் இருந்த அத்தனை கேள்விகளுக்குமான பதில் சொல்லக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாக அவர் அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி இனிமேல் எப்படி நகரப்போகுது? விஜயை மையப்படுத்தி அரசியல் முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கா? விஜய் எடுத்திருக்கிற முடிவுனால திமுகலையோ இல்லை அதிமுகலையோ வேற ஏதாவது ஒரு சலசலப்போ இல்லை மாற்றங்களோ நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
விஜய் இதுவரையும் கட்சி தொடங்கி அவர் வெளியே வர்றதில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இனி வரக்கூடிய நாட்களில் அவர் மீது வைக்கப்படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்றைய அந்த செயற்குழு கூட்டத்தில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் கிளியர் பண்ணியிருக்கார். ஒன்று, முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையில் தவெகவின் சார்பில் நானாக தான் இருக்க போகிறேன் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அப்போ கூட்டணியாக யாராவது வருவாங்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருந்தது இல்லையா? இப்போ இவருடைய தலைமையை ஏற்று இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க கூட்டணிக்கு வரலாம். அதில் ரெண்டு பேர்த்துக்கு வந்து அந்த ஆப்ஷன் கிடையாது. ஒன்று திமுக, இன்னொன்று பாஜக. இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து யார் வேண்டுமானாலும் விஜயனுடைய தலைமையை ஏற்று வரக்கூடியவர்கள் வரலாம் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக வந்து தொடர்ந்து விஜய்க்கு அழைப்பு விட்டுட்டு வந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஒரு நெரேட்டிவாகவே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
நயினார் இப்போவும் அப்படியே தான் பேசுறாரு,
ஆமாம், இப்போவும் அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழிசை கூட அவருடைய பிறந்த நாளுக்கு எப்படி வாழ்த்து தெரிவிச்சாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ வந்து தமிழக அரசியல் சூழலில் விஜய் எங்களோட வந்துருவார், திமுக எதிர்ப்புல உறுதியாக இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் நாங்கள் ஒன்று சேர்த்து விடுவோம் அப்படின்ற ஒரு பொய்யான நம்பிக்கையை வந்து பாஜக அதிமுக இரண்டு கட்சிகளுமே தொடர்ச்சியாக செஞ்சு வந்தாங்க. அதற்கு வந்து அவர் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. பாஜகவோட என்றைக்குமே கூட்டணி கிடையாது அப்படின்றது வந்து அவர் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு பர்சனல் பெனிஃபிட்ஸுக்காகவும் நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படின்றத உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காரு.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ.
பொதுவாக இப்போ திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுமே கடந்த காலத்தில் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு எல்லைக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு உறுதியாக, அதாவது இரண்டாவது தீர்மானமாக அது இருந்தது. வந்தோடனே அதைத்தான் முதல் தீர்மானமாக அவர் வாசித்து விட்டு அதற்கு பிறகு வந்து முதல் தீர்மானத்துக்கு போகிறாரு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு உறுதியாக அவர் வந்து பார்த்து பொறுமையாக வாசித்தது, அவர் வந்து பார்த்து வாசிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்து பொறுமையாக வாசித்தது அப்படின்றதே ஒரு தைரியமான ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். ஏன்னா என்றைக்குமே விஜய் வந்து இதுலேருந்து எஸ்கேப் ஆயிட முடியாது. ஒரு பத்து வருஷம் கழித்து வந்து விஜய்கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள் வைக்கிறாங்கன்னா அவர் வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டவராகத்தான் என்றைக்குமே இருப்பார்.
இல்லை, ஆனால் அங்கே ஒரு
அந்த அக்கௌண்டபிலிட்டியோட தான் அவர் பொறுமையாக நிதானமாக நிறுத்தி வாசித்து அது உறுதிப்பட தெளிவாக சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்லை அந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சொன்ன அத்தனையும் காப்பாற்றி இருக்கிறார்களா, சொன்ன வார்த்தையில நின்று இருக்கிறாங்களா அப்படின்றதுக்கு நம்ம பல உதாரணங்களை சுட்டி காட்ட முடியும். போன எலெக்ஷனுக்கு அப்ப போன எலெக்ஷன் தேர்தலில் பேசினவர் edappadi palanisamy பாஜகவோடு இனி எப்போதும் கூட்டணி இல்லைனாரு. இந்த தேர்தல் கூட்டணி வச்சுட்டாரு.
பாஜகவை சித்தாந்த ரீதியா அவ்வளவு தூரம் கடுமையா எதிர்க்கக்கூடிய கட்சி, அவங்களும் பாஜகவோட பயணிச்சிருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ கட்சிகளை நம்ம சொல்லிட முடியும். விஜய் சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு நாளைக்கு அதை அவர் மெயின்டைன் பண்ணுவாருன்ற கேள்வி வராதா? அதை நம்பக்கூடிய அளவுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு?
இப்போ இது வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி தானே அவருக்கு. அவர் வந்து இதை வந்து வெளிப்படையாக இந்த இதை எப்போதுமே கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறதே ஒரு பெரிய அக்கௌண்டபிலிட்டின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒரு நியூ ஏஜ் பொலிட்டீஷியன். அவர் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும் பொழுது அவர் வந்து என்னைக்கா இருந்தாலும் இதை கடந்து விட்டு போக முடியாது. அவர் வந்து ரொம்ப வெல் எஸ்டாப்ளிஷ்டாக வந்து அவருடைய கட்சியை கட்டமைக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய இந்த கட்சியினுடைய துவக்கமே பியூரா அவருடைய பாப்புலாரிட்டியை மைண்டில் வச்சு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ விஜய் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது இளைஞர்கள் மத்தியில் நம்ம வந்து ஒரு பெரிய சக்தியாக இருக்கோம். நம்மளுடைய கேமுன்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது, நம்ம வந்து இங்கே வந்து நீண்ட நாட்கள் இருக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை மையப்படுத்தி தான் அவர் அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. ரொம்ப ஒரு ஷார்ட் பெனிஃபிட்டுக்காக அவர் வந்திருப்பாருன்னு நான் தோ எனக்கு நினைக்க தோணலை. ஏன்னா அவருக்கு ஒரு லாங்கர் விஷன் இருக்குது. அந்த லாங்கர் விஷனை அச்சீவ் பண்ணுறதுக்கு சில ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய களத்தை நீங்கள் பாருங்களேன். இப்போ நேற்று விஜய் சொன்னதன் அடிப்படையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு மல்டி கார்னர் ஃபைட்டாக மாறுவதற்கான ஒரு ஏன் நான்கு முனை போட்டியாக மாறுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கு.
நான்கு முனை போட்டி.
டிசம்பரில் வந்து ஒருவேளை விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டம், அவருடைய மாநாடு, விஜயுடைய அப்ரோச்சு, அவருடைய டிசிஷன் மேக்கிங், அதே மாதிரி அவருடைய ஸ்ட்ராங் பார்கெய்னிங் பவர், இது எல்லாமே வந்து அவருக்கு கை கொடுத்தது அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே விஜய் பக்கம் வரமாட்டார்கள் அப்படின்றதுக்கு என்ன மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை அது நகர்த்துது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா காங்கிரஸை பொறுத்தவரையில் கேரளாவில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு டிஸ்பரேட்டான ஒரு டிசிஷனில் டிஸ்பரேட்டான ஒரு அக்ரஷனாக அவங்க அங்கே காமிக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஒருவேளை காங்கிரஸுக்கு வந்து கேரளாவில் விஜய் வந்து கேம்பெயின் பண்ணுறாரு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை, கேரளாலையும் சைமல்டேனியஸாக இங்கே எலெக்ஷன் நடக்கிறதுனால காங்கிரஸை பொறுத்தவரையில் விஜயினுடைய ஒரு தேவை அப்படின்றது அவங்களுக்கு இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேக்ஷன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து கேரளாலையுமே வந்து விஜயோட கூட்டணி போகலாம் அப்படின்றது ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பல கூட்டங்களில் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே அந்த கருத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியுது, நம்ம தொடர்ச்சியாக அந்த திமுக கூட்டணியோட நம்ம பயணிக்கும் பொழுது நம்மளுடைய கட்சியினுடைய வளர்ச்சி அதில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து போன தடவை இருபத்தஞ்சு சீட்டு நம்ம கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த முறை வந்து நாற்பது சீட்டு வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் I think நாற்பத்தி மூணோ நாற்பத்தி ஒன்றோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இடங்கள் வேண்டும் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா திமுக கொடுக்குமா? ஒருவேளை திமுக வந்து காங்கிரஸுக்கு அப்படி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா மற்ற கூட்டணி கட்சிகள் ரொம்ப கம்மியாக வாங்குவாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அப்போ களம் வந்து எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய இடத்துல, அதாவது களத்தை வந்து ஒரு குழப்பி விடுற ஒரு நிலையிலையோ இல்லை ஒரு களத்தில் வந்து ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் வந்து விஜய்க்கு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
விஜய்க்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குன்ற ஆஸ்பெக்ட்ல நீங்க சொல்றீங்க. ஒருவேளை கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் விஜய் இங்க வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல சில பேர் இருந்தாலும் கூட விஜய்க்கு அந்த மாதிரியான ஐடியா இருக்கான்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? இப்போ அவங்க வந்து ஆல்ரெடி தமிழ்நாடு அடுத்து தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக அவங்க ஃபோக்கஸ் பண்றது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில ரங்கசாமியோட டிராவல் பண்ணணுன்றது புஸ்ஸி ஆனந்தோட ஒரு திட்டமா இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருடைய ப்ராக்சிமிட்டி, ரெண்டு பேருக்கும் நீண்ட நாள் பழக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் அடிக்கடி சந்திக்கிறாரு, ஒரே மேடையில் இருக்காங்க. முதலமைச்சராக இருக்கும்போதே ரங்கசாமி விஜயை நேரடியாக வந்து அவர் வீட்டில் சந்திச்சார். அந்த அளவுக்கு நட்பு இருக்கும்போது தமிழ்நாடுக்கு அடுத்து பாண்டிச்சேரியில நம்ம ஒரு கால் தடம் பதிச்சா போதுங்கிற வகையில தான் இதுவரை அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கே தவிர, கேரளால விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருந்தா கூட அதை வந்து ஒரு கட்டமைப்பு ரீதியா உருவாக்கணுன்றதுக்கான முயற்சிகளை பெரிய அளவுக்கு அவங்க பண்ணல. சோசியல் மீடியால மட்டும் வெளிமாநில நிர்வாகிகள் எல்லாம் நியமிச்சிருக்காங்க. ஈவன் வெளிநாடுகளில் கூட தவெக ஐடி விங் நிர்வாகிகள் இருக்காங்க. பட் ஆனால் வந்து இங்கே டிவிகேன்ற பார்ட்டிக்கு கேரளா யூனிட் அப்படின்னு ஒன்று இருந்தால் தானே வந்து ஒருவேளை விஜய்க்கு வந்து ஒரு நேஷனல் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு, இல்லை சவுத் இந்தியாவில் அவர் வந்து ஃபுட் பிரிண்ட்டை கொண்டு வரணும்னு நினைக்கிறாருன்னா கூட அதற்கான முயற்சிகளை அவங்க பண்ணியிருக்கணும். விசிகே மாதிரியான கட்சிகள், விசிகேக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு அவங்களுடைய செல்வாக்கு, வளர்ச்சி அதையெல்லாம் ஒப்பிடும்போது அவங்க கூட வந்து இன்னைக்கு தெலுங்கானால, கேரளால இங்கெல்லாம் பொறுப்பாளர்களை போட்டு கட்சியை வளர்க்கக்கூடிய பணிகளை பண்றாங்க. சொல்லப்போனா இப்போ ஒரு இடைத்தேர்தல் நடந்தது கேரளால, அதுல காங்கிரஸ் கூட்டணியை தான் ஆதரிச்சாங்கன்னு நினைக்கிறேன் விசிகா. அந்த அளவுக்கு அவங்க அங்கே ஒர்க் பண்றாங்க. விஜய் அந்த மாதிரி என்ன பண்றாரு? தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரிலையும் மட்டும்தானே அவர் ஃபோக்கஸ் இருக்கு.
விஜயை பொறுத்தவரையில் ஒரு கட்டமைப்பு ரீதியாக அவர் மூவ் பண்ணுறது அப்படின்றது அவருக்கு எப்பயுமே பயனளிக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு popular face, popular comes with a surprise. அந்த ரிசல்ட்டே எப்படி வரும் அப்படின்னா, ஒரு பாப்புலர் ஃபிகர் திடீர்னு ஒரு இடத்துக்கு போகும்போது மக்கள் கூட்டம் கூடும். அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகலாம், ஓட்டா கன்வெர்ட் ஆகாமல் போகலாம், இல்லை ஒரு பாப்புலர் ஃபிகர் ஒரு ஆக்டர் வந்திருக்காருன்றதுனால வந்து அந்த கூட்டம் கூடலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபிகர் தான் விஜய். இப்போ கேரளாவை பொறுத்தவரையில் இப்போ விஜய் போய் கேம்பெயின் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தானே தவிர, இப்போ விஜய் வந்து ஒரு கட்டமைப்பு ரீதியாக கேரளா யூனிட்னு ஒன்று வச்சுருக்காரு, இப்போ அந்த யூனிட் வந்து காங்கிரஸ் ஆதரிக்க போகுது அப்படின்றது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து
இப்போ நீங்க சொல்றது வந்து ஒரு முறை ஜெயலலிதா யூபியோ எங்கேயோ நார்த் இந்தியாவில் போயிட்டு கேம்பெயின் பண்ணாங்க.
admk வந்து ஆல் இண்டியா லெவலில் சில ஸ்டேட்ஸ்ல யூனிட் இருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் இருந்ததே கிடையாது. ஒரு கேம்பெயினரா, ஒரு ஸ்டார் கேம்பெயினரா ஜெயலலிதா இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துல மட்டும்தான் விஜய் இருப்பார்னு சொல்றீங்களா?
ஆமாம், அப்படிதான் இருக்க முடியும். இப்போ கேரளா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூடிஎஃப் எல்டிஎஃப்னு இருக்காங்க. இப்போ காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் எதிரெதிர் துருவங்களாக இருக்காங்க. பட் அதே இது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் வந்து ஒரே கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து விஜயை பொறுத்தவரையில் ஒரு பாப்புலர் ஃபிகராக, ஒரு ஸ்டார் கேம்பெயினராக அவருக்கு எந்த ஒரு அணி வந்து செட் ஆகுமோ அந்த அணிக்கு வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் கேரளாவில் இருந்தார் அப்படின்னா தான் அது வந்து பயனளிக்கும். இப்போ இங்கே பொறுத்தவரையில் இங்கே வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ இல்லை வந்து காங்கிரஸோ பார்த்தீங்க அப்படின்னா மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு அணியாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க கட்டமைக்கிறதே என்னன்னா, இப்போ திமுகவுடைய பெரிய ப்ளஸ்ஸாகவும் அட்வான்டேஜாகவும் இருக்கிறது என்ன அப்படின்னா தீவிரமான பாஜக எதிர்ப்பு, மதவாத சக்திகளுக்கு எதிராக தான் இந்த கூட்டணியே இருக்குது. திமுக அணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு அணியாகத்தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதே வீரியத்தை வந்து விஜயும் தன்னுடைய தீர்மானத்தில் சொல்லும் பொழுது அது அவருக்கு வலு சேர்ப்பதாகவும் இருக்குது. அதே மாதிரி அந்த செகண்ட் ஆப்ஷனாக வந்து விஜய் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா பிளவுவாத சக்திகள் மதத்தின் பெயரால் இங்கே ஒரு பிளவுவாத அரசியலை செய்யக்கூடிய அந்த கட்சியோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு காரணங்களுக்கு பர்சனல் ரீசன்ஸ்க்காகவோ பெனிஃபிட்ஸுக்காகவோ நாங்கள் வந்து கூட்டணி எப்போதுமே வைக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கோம் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்தார். அப்படின்றப்ப ஒரு செகண்ட் ஆப்ஷனாக வந்து விஜய் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்களுடைய பேரத்தை வைக்கும் பொழுது அதற்கு வந்து திமுக உடன்படாத நிலையில் இப்படி ஒரு ஷிஃப்ட் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கிடையில வந்து விஜய் வந்து தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்பையும் தன்னுடைய பிரபல்யத்தையும் மக்கள் மத்தியில் இன்னும் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாரு அப்படின்னா அந்த பெனிஃபிட்டை வந்து அவர் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஆனால் எனக்கு இதில் சில சந்தேகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கேரளாவில் வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் தான் வந்து இன்னைக்கு விஜய் கேரளா அரசியலுக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு நம்ம பேசுறதுக்கே அதான் அடிப்படை காரணம். ஆனால் அவர் அப்படி கேரளா அரசியலில் ஒரு கேம்பெயினராக போய் அங்கே இருக்கிற ஒரு ஒரு கட்சியை ஆதரித்து அந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுங்கன்னு பேசுறாரு அப்படின்னா அது அவருக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும். இப்போ முல்லை பெரியாறு பிரச்சனையில அவர் கருத்து எந்த பக்கமுமே சொல்ல முடியாது. முல்லை பெரியாறு இஷ்யூல கேரளாவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அந்த இடத்துல இப்போ அங்கே போய் ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வராருன்னா உடனே இங்கே அவரை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே முல்லை பெரியாறு விஷயத்துல உங்களோட நிலைப்பாடு என்ன, அணையினுடைய உயரத்தை அதிகரிக்கணும்னு சொல்றாங்களே அதுல என்னன்னு கேட்பாங்க. அந்த முல்லை பெரியாறு பாசன பகுதியில் இருக்கிற தமிழ்நாடு மாவட்டங்கள், தேனி போன்ற இடங்கள் எல்லாம் விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலை கூட உருவாக வாய்ப்பு இருக்கு. அப்படி தமிழ்நாடு தான் அவருடைய ஸ்ட்ராங் பேசின், இங்கே தான் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சில மாவட்டங்கள்ல இது நெகட்டிவா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னா துணிச்சலா அப்படி ஒரு முடிவு அவர் எடுத்துருவாரா?
இல்லை, அவரை பொறுத்தவரையில் இப்போ இந்த மதவாத சக்திக்கு எதிராக காங்கிரஸ் வந்து இருக்குது. ஸோ மதச்சார்பின்மை பேசக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் இருக்கு. அந்த லைன்ல தான் அவர் வந்து அங்கே இன்ஃபில்ட்ரேட் பண்ண முடியும். அவர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பீப்புள் இஷ்யூஸ் எடுத்து பேசினாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் மாட்டிப்பார். அந்த ஒரு எல்லைக்கு அவர் போக மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த லைன்ல அவர் பேசுறதுக்கான காரணமே தானே. இப்போ காங்கிரஸோட அவர் கூட்டணி வைக்கணும், இல்லை காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா மதச்சார்பின்மை அப்படின்ற ஒரு டேக்ல தான் அவங்க அந்த கூட்டணியை வைக்க முடியும். ஸோ இப்போ அவர் வந்து அவருடைய தீர்மானங்களில் பேசுறது, இதுவரை அவர் காங்கிரஸை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவே கிடையாது. எந்த வகையிலையும் காங்கிரஸ் அட்டாக் பண்ணி பேசுனதே கிடையாது. ஸோ அவருக்கு வந்து ஒரு பேக் ஹிஸ்ட்ரி காங்கிரஸோட இருக்கு. ராகுல் காந்தியை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்பொழுது அதற்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி நடந்தது அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் களம் இன்னும் அந்த களம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அதுல இன்னொரு ஆங்கிள் யோசிக்கும் போது இப்போ கேரளால எப்பவுமே வந்து செக்குலர் பார்ட்டிஸ் தான் ஜெயிக்க முடியும். அது சிபிஎம்மா இருக்கட்டும் இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்களுக்கான களமாக இருந்தது. ஆனால் இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுரேஷ் கோபி அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாரு. சொல்லப்போனால் கிறிஸ்தவர்களில் ஒரு தரப்பினர் வந்து கொஞ்சம் பிஜேபி பக்கம் வந்து வாக்களிக்க தொடங்கியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ விஜய் அவர் ஒரு நடிகர் மட்டும் இல்லாமல் அவரும் ஒரு மைனாரிட்டியா இருக்கிறதுனால அதுவும் காங்கிரஸுக்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய வகையில இருக்குன்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
ஆக்சுவலாக அதுதான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு பாஜகவை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறாங்க கேரளாவில். ஸோ இதை வந்து எப்படியாவது கட் ஷார்ட் பண்ணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக விஜய் ஒரு ஆப்ஷனாக அவங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் மாதிரியான ஒரு மைனாரிட்டி வந்து கேம்பெயின் பண்ணும் பொழுது அங்கே வந்து அவருக்கு இயல்பாகவே வந்து இளைஞர்களுடைய வாக்கு அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும். அதை டைவர்ட் பண்ண ஒரு பிஜேபியால் பாதிக்கப்பட்டிருக்காரு.
அதுவும் இவரும் பிஜேபியால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அடையாளம் அங்க இருக்கு.
ஏன்னா இவருடைய படங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மெர்சல் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை வந்து அப்போ ஏற்படுத்தினது. நிறைய கேரளா இளைஞர்கள் கேரளா இளைஞர்களே வந்து அவர் ஆதரிச்சாங்க.
ஜோசப் விஜய்னு காயின் பண்றது,
அது மட்டும் இல்லை, தெறி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு கிறிஸ்டின் ஐடென்டிட்டியோடய அங்கே நடிச்சிருப்பார்.
ஜோசப் குருவில்லா.
ஆமாம். ஸோ அதனால வந்து அவருக்கு ஒரு கனெக்ஷன் அப்படின்றது இருக்குது. அந்த படம்லாம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை வந்து விஜய்க்கு தந்தது கேரளா மார்க்கெட்டில். ஸோ நிச்சயமாக காங்கிரஸ் அந்த அஸ்பெக்டில் விஜயை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
நேற்று செயற்குழு கூட்டத்தில் அவங்க நிறைவேற்றிய தீர்மானங்கள்ல பெரும்பாலான தீர்மானங்கள் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திமுகவை எதிர்க்கிறாங்க, அதே நேரத்தில் பாஜக எதிர்ப்பும் இருந்தது இருபது தீர்மானங்கள்ல. இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி எதிர்ப்புல விஜய் கொஞ்சம் பேக் அடிக்கிறாரு, எது எடுத்தாலும் டிஎம்கேவை தான் குறை சொல்றாருப்பா, எங்க சுத்தி வந்தாலும் திமுக தான் எதிர்க்கிறாருன்னு சொன்னாங்க. நேற்று வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னது, இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றுறதுல ஒரு பேட்டர்ன் காமிக்கிறது, இது எல்லாமே வந்து அதை ஈக்குவலைஸ் பண்ணணும், எனக்கு திமுகவும் எதிரி தான் பிஜேபி எதிரி தான் அப்படிங்கிற இடத்துக்கு விஜய் வந்துட்டாரா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டிலே வந்து விஜய் தன்னுடைய அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யார் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தாரு. அதற்கு முன்னாடி அவர் கட்சி தொடங்கின அந்த முதல் அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கையிலே வந்து பிளவுவாத அரசியல், ஊழலுக்கு எதிரான அரசியல் அப்படின்றத அவர் வந்து காயின் பண்ணியிருந்தார். இப்போ ஊழலுக்கு எதிரான அரசியல்னு சொல்லும் பொழுது இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து ஊழல் செய்கிறாங்க, அப்படி தானே நீங்கள் அரசியலே பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னொன்று வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணியிருந்தார்.
இப்போ இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு எதிராகத்தான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது இருக்கும் அப்படின்றத விஜய் பல தருணங்களில் சொல்லியிருந்தார். இருந்தாலும் அவர்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அதை வந்து களத்தில் எந்த இடத்துலையுமே அவர் வந்து எதிரொலிக்கவே இல்லை. இப்போ திமுகவை எந்த அளவுக்கு அவர் வந்து அட்டாக் பண்ணுறாரு அந்த அளவுக்கு வந்து பாஜகவை எந்த வகையிலையும் அவர் அட்டாக் பண்ணல. ஒரு சில நிகழ்வுகள்ல அவர் பேசியிருந்தாரே தவிர அது வந்து களத்தில் எங்கேயுமே எதிரொலிக்கவே இல்லை அப்படின்னு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் கட்சி தொடங்கி இந்த பதினான்கு பதினைந்து மாதங்களில் அவர் எந்த இடத்துலையுமே வந்து தன்னுடைய எதிர்ப்பை ரெண்டு கட்சிகளுக்கு எதிராகவும் பெரிய அளவில் வைக்கல. களத்தில் பெரிய அளவில் அவர் வந்து போராடியோ இல்லை வந்து ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டோ அவர் வைக்கல. தன்னுடைய அறிக்கைகள் மூலமாக அவர் சொல்லும் பொழுது அது வந்து அவருடைய பிரபல்யத்தன்மைக்கு ஏற்ப அது அதனுடைய வீச்சு அப்படின்றது அதிகமாக இருக்கிறதுனால திமுக மீது அடிக்கடி அவர் வந்து குற்றச்சாட்டுகள் வைத்ததை பார்க்க முடிஞ்சுது. இப்போ அவர் வந்து களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அப்படின்றது திமுக எதிர்ப்பை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் அதிகமாக வைக்கிறாரோ அந்த பெனிஃபிட்டை அவர் வந்து அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக எதிர்ப்பு அப்படின்றது நேச்சுரலாக இங்கே இருக்கிறதுனால பாஜக எதிர்ப்பு அப்படின்றது ஒரு மைல்டாக வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது அப்படின்னு கூட அவர் நினச்சிக்கலாம். இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுகவை விமர்சனம் பண்ணாதே ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. இன்னைக்கு வந்து அதிமுகவை திமுக போல அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப கடுமையாக விஜயை சாடி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நேச்சுரலாக வந்து இப்போ அஜித் ரசிகர்கள்லாம் வந்து சேர்ந்துருப்பாங்க, அதிமுகவோட சேர்ந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அதுவே ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்குறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேள்வி எழுப்புறாங்க, இது மாதிரி விஜய் வந்து உங்களோட கூட்டணிக்கு வரப்போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அதை பற்றியும் அவர் வந்து ரொம்ப சட்டிலாக பேசுகிறாரு. ஏன்னா அவங்களுக்கும் நம்மளை வந்து டைரெக்டாக எந்த வகையிலும் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி விமர்சனம் பண்ணல, நம்ம ஏன் அவங்கள போய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிமுக தொண்டர்களே சில பேர் விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க. அவங்களோட எதிர்ப்பை வெறுப்பை ஏன் நம்ம சம்பாதிச்சுக்கணும் தேவையில்லாமல் அப்படின்னு சட்டிலாக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து edappadi palanisamy போகிறார். ஸோ இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது அவருக்கு லாபத்தை தான் தந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியாக இன்னொரு விஷயமும் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது நேற்று பரந்தூர் இஷ்யூவை விஜய் பேசியிருந்தார். அது நிறைய பேர் வந்து என்ன விமர்சனங்களை வச்சுருந்தாங்கன்னா, லாக்அப் டெத் நடந்திருக்கு, அதுக்கு பெரிய அளவுக்கு மக்கள்கிட்டையும் ஒரு கோபம் இருக்குது, அதை பற்றி விஜய் பேசியிருந்திருக்கணும், அதை வந்து நிர்வாகிகளை பேச விட்டுட்டு இவர் பரந்தூர் விஷயத்தை எடுத்து பேசுகிறாரு. பரந்தூர்ன்றது ஒரு அவுடேட்டடான விஷயம், இன்னைக்கு அந்த பகுதி மக்கள்கிட்டயே அதுக்கான ஒரு வெயிட்டேஜ் இல்லைன்னா சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு விஷயத்த ஒரு ஹாட்டான சப்ஜெக்டில் பேசி அன்னைக்கு அதை தலைப்பு செய்தியாக மாற்றுறதை விட, பரந்தூர்ன்றது இன்னைக்கு லைம் லைட்டில் இல்லைனாலும் கூட நான் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டேன்னா, நான் ஒரு விஷயத்த கையில் எடுத்தேன்னா கடைசி வரையும் நான் அதில் உறுதியாக நிற்பேன், நான் சும்மா அன்னைக்கு அரசியலுக்காக பேசிட்டு போகிறவன் இல்லைங்கிறத ஒரு மெசேஜாக கொடுக்கறதுக்காக இதை கையில் எடுத்திருக்காருன்னு பார்க்குறேன். ரெண்டாவது, விவசாயிகளுடைய பிரச்சனைகள்னு வரும்போது அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த இஷ்யூவை நான் கையில் எடுத்தால் எவ்வளோ ஓட்டு எனக்கு வரும் அப்படிங்கிறத தாண்டி அது ஐயாயிரம் பேராக இருந்தாலும் ஒரு ஆயிரம் பேராக இருந்தாலும் கூட நான் உறுதியாக நிற்பேங்கிற ஒரு மெசேஜை இதில் கொடுக்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான முடிவுகளையும் அரசியல் நகர்வுகளையும் எடுக்கும் போது தான் டிஃபரன்ஷியேட் ஆகி அவர் தெரிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா எல்லா அரசியல் கட்சிகளோடும் பத்தோட ஒன்று பதினொன்று விஜய்னு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன்.
இப்போ நீட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனால பாதிக்கப்படக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து மிக மிக குறைவு தான். ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாடுடைய பாலிடிக்ஸில் அது ஒரு சென்டர் இஷ்யூவாக மாறிட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் பரந்தூர் இஷ்யூ அப்படின்றது ஒரு என்விரான்மெண்டலாக பார்க்கும் பொழுது ஒரு லாங் ஸ்டாண்டிங் இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு கூட கணிச்சிருக்கலாம். இப்போ விஜயை பொறுத்தவரையில் நான் விசாரித்த வரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து எல்லா பிரச்சனைகள்லையும் கருத்து சொல்லணும், நம்ம வந்து களத்தில் நிற்கணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருப்பதாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் வந்து இப்போதைக்கு இது வேணாம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராட்டஜைஸாக அவரை வந்து மூவ் பண்ணுறதுனால பல இடங்களில் வந்து அவரால் கருத்து சொல்ல முடியலை அப்படின்ற தகவலையும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியலை. பட் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பரந்தூர் இஷ்யூ மட்டும் பெண்டிங் இஷ்யூ இல்லை, நிறைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து விஜய் எடுத்து பேசணும்னு நான் நினைக்கிறேன். மேபி அடுத்தடுத்த கட்டங்களில் அவர் பேசுவாரா என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் பரந்தூர் இஷ்யூ அவர் பேசுனதுனால நிறைய இடங்கள்ல வந்து அதனுடைய எதிரொலியை பார்க்க முடியுது. நிறைய பேர் அதை வந்து வரவேற்கவும் செஞ்சுருக்காங்க. அதே நேரத்தில் அவர் வந்து அதற்கான தீர்வையும் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. இப்போ பரந்தூர் விவசாயிகளுக்காகவும் பரந்தூர் மக்களுக்காகவும் நான் துணை நிற்பேன், நான் வந்து தலைமைச் செயலகத்துக்கே வந்து உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு அவர் வந்து எச்சரிக்கை வர்றது நிச்சயமாக திமுகவுக்கு வந்து ஒரு பிரச்சனை தானே. ஏன்னா அது விஜய் வந்து எது பேசினாலும் இல்லை விஜய் வந்து என்ன செய்தாலும் அது வந்து தலைப்பு செய்தி ஆகும். அடுத்த ஆறு மாதத்துக்கு நிச்சயமாக தலைப்பு செய்தி ஆகும். அதில் வந்து யாருமே மாற்று கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பாப்புலர் ஃபேஸ். அப்போ அந்த பாப்புலர் ஃபேஸுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அதை வந்து தமிழக அரசு கடந்து போகவே முடியாது, பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு வந்து சேகர் பாபு பதில் சொல்கிறாரு, நாளைக்கு முதலமைச்சரே பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.